இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பான தோழர்களே, தென்காசி தொகுதி, தென்காசி பாராளுமன்ற தொகுதி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. ஏனென்றால் வளமிக்க ஒரு தொகுதி. விவசாய வளம் மட்டும் இல்லாமல் குற்றாலம், அது மாதிரி பல்வேறு சமுதாய ஜாதி மக்களுடைய வழிபாடு தலங்கள், இவைகளெல்லாம் மதிக்க தகுந்த ஒரு இடம், சுற்றுலாத்தலம். ரொம்ப அற்புதமான ஒரு தொகுதி தென்காசி தொகுதி என்பது. பாராளுமன்ற தொகுதி ஒரு அற்புதமான ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் முக்கியமான வேட்பாளர்கள் களம் காணுகிறார்கள். ரொம்ப ரொம்ப சமுதாயத்திற்காக பாடுபட்ட, அவரவர்கள் சமுதாயத்திற்காக பாடுபட்ட சகோதரர்கள் போட்டியிடுகிறார்கள். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த தலைவர்களே நேருக்கு நேர் மோதிக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து தென்காசி தொகுதியில் இருக்கிறது. தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த அளவிற்கு தொகுதியின் மீது அக்கறை கொண்ட, நலன் கொண்ட வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். இதுதான் இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேண்டுகோள். இந்த தொகுதியில் அருமைக்குரிய சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தாமரை சின்னம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம். அப்போது ஜான் பாண்டியன் அவர்கள் பாரதிய ஜனதாவின் வேட்பாளர். இப்போ பாரதிய ஜனதாவின் வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்கள் இங்கே போட்டியிடுகிறார். இப்போ ஜான் பாண்டியன் அவர்கள் யார் என்றால், உண்மையிலே அந்த சமுதாய மக்களுக்காக உழைத்தவர், கஷ்டப்பட்டவர். கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட தடவை ஜெயிலுக்கு சென்றிருக்கிறார். ஏனென்றால் அந்த சமுதாயம் அந்த அளவிற்கு இழிநிலையில் இருந்தது, இழிவாக பார்க்கப்பட்டார்கள். பள்ளர், பறையர், அதே மாதிரி அதான் பட்டியலின சகோதரர்கள். இப்போ தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது, தலித்துகள், இவர்களெல்லாம் எப்படி பார்க்கப்பட்டார்கள் என்றால் ஒரு இழிவாக பார்க்கப்பட்டார்கள். மனிதன் என்றாலும் அவர்களை மனிதனாக மதிக்கிறது இல்லை. மனிதனாக மதிக்கிறதுனா என்ன? ஒரு எட்டு வயசு பையன் எண்பது வயசு ஆளை வாடா ஆறுமுகம் அப்படின்னு சொல்றதா மனிதனாக மதிக்கிறது? யோசிச்சு பாருங்க. ஒரு எட்டு வயசு பையன் ஒரு தலித் எண்பது வயசாக இருந்தாலும் அவரை எங்கடா போன அப்படின்னு தான் கேட்கணும், கேட்பான். ராமசாமி எங்க வாடாங்க அப்படி தான் கூப்பிடுவான். முப்படாது எங்கடா போன அப்படி தான் கேட்பான். ஜான் பாண்டியனுக்கு அதான் நிலை, ஜான் பாண்டியனுடைய தகப்பனாருக்கும் அதான் நிலை. புரியுதா? அதே மாதிரி கிருஷ்ணசாமி நிற்கிறார் இங்கே. கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் என்று ஒரு கட்சி வைத்திருந்தார். இப்போ அதை அதிமுகவோடு இணைத்து விட்டார். இரட்டை சின்னத்தில் நிற்கிறார்னா அப்போ அதிமுகவுடைய உறுப்பினர் தான் அவர். இப்போ அவரும் அதே சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அப்போ இந்த இழிநிலைக்காக பாடுபட்டவர்கள் இந்த இரண்டு வேட்பாளர்களும். அந்த இழிநிலையிலிருந்து தனது சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். என்னடா நாம இவ்வளோ படிச்சிருக்கோம், இவ்வளோக்கும் வாடா போடான்னு தான் பேசுகிறான் நம்ம தகப்பனார, கை கட்டி தான் நிற்க வேண்டியது இருக்குது, செருப்பு போட்டு தெருவில் போக முடியறது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழ்கிறோமே, நாம வாழ்றோம், நம்ம முன்னோர் இப்படி வாழ்ந்தாங்க, நாம இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நமது சந்ததியாவது ஒரு மாற்றம் வர வேண்டாமா என்று கவலைப்பட்டு கஷ்டப்பட்டவர்கள் இந்த இரண்டு சகோதரர்களுமே, யாரு, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் அவருடைய நிலை இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, எவன் வந்து செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொன்னானோ அந்த பார்ப்பார பயலோடைய கை கை கோர்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. எவன் வந்து தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு சொல்றானோ, எவன் பக்கத்துல நிக்காதுன்னு சொன்னானோ அவன் கூட கை கோர்க்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து துரோகம். இதை நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால எப்பொழுதுமே நாம் அவர்களுக்கு என்று இஸ்லாமிய சமுதாயம் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு, கிருஷ்ணசாமி அவர்களுக்கு, இது போன்ற தலைவர்களுக்கு யாரெல்லாம் இந்த அடித்தட்டு மக்களின் உயர்வுக்காக உயர்வுக்காக பாடுபடுகிறார்களோ அவர்கள் மீது எல்லோரும் மீது மதிப்பு கொண்டதுதான் இஸ்லாமிய சமுதாயம். அவர்கள் மீது அரவணைக்கிறதா இஸ்லாமிய சமுதாயம். ஆனால் இவர்கள் தன் சமுதாயத்திற்காக பாடுபட்ட அந்த இயக்கங்களை தூர போட்டுட்டு அந்தந்த கட்சிகளில் இணைந்து அந்த கட்சி சின்னத்தில் நின்று போட்டியிடுகிறேன் என்றால் இதை இஸ்லாமிய சமுதாயம் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வாக்களிப்பதை வெறுக்கிறது. இவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள், இவர்கள் வெற்றி பெறக்கூடாது. இவர்கள் போனாலும், பாராளுமன்றத்திற்கு போனாலும் அந்த எந்த கட்சியினுடைய சின்னத்தில் நின்றாரோ அவர்களுக்காகத்தான் இவர் குரல் கொடுக்க முடியுமே, அந்த கொறடா சொல்லத்தான் கேட்க முடியுமே தவிர நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்னு சும்மா வீரவசனம் பேசலாமே தவிர ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே தென்காசி தொகுதியை பொறுத்த அளவிற்கு இவர்களுக்கு வாக்கு அளிக்கக்கூடாது. அப்படி வாக்களித்தால் அது நமக்கு பலன் தராது. இது இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் சொல்றேன். அப்போ ராணி என்கிற ஒரு சகோதரியும் இங்கே போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்க வாக்களிங்க. அவரே யாரு? உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கிறாரு, திமுக வேட்பாளர் தான். அந்த திமுக வேட்பாளர் காங்கிரஸ் ஆட்சி அமைய வேண்டும் என்று சொல்லுகிற காரணத்தால், திமுக வேட்பாளர் ரொம்ப உத்தமரோ உன்னம் அப்படிலாம் கிடையாது. அயோக்கியர்கள் தான் திமுகவினரும், சொன்னதை செய்யாதவர்கள் தான் திமுகவினர்களும். நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது ஒழிப்பேன் என்று சொன்னவர், ஆனால் செய்யவில்லை, செய்யாதவர் தான். இருந்தாலும் இந்த கட்சிகளை விட இது பரவாயில்லை, பாஜக அதிமுகவை விட திமுக பரவாயில்லை. இந்த நிலையில் தான் இப்பொழுது வாக்களிக்க வேண்டும். பாஜக மிக படு மோசமான ஒரு மூளை சலவை செய்யப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கட்சி. அதே மாதிரி அதிமுக அந்த கொடூரமான மனிதர்களுக்கு உதவுகிற கட்சி. இந்த இருவர்களையும் நாம் புறம் தள்ளிவிட வேண்டும். அப்போ நாம வாக்களிக்க வேண்டியது இந்த திமுக சின்னம், உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களிங்கள். இதைத்தான் நமக்கு இதுவும் எதுக்கு அப்படின்னு சொன்னா மேலே காங்கிரஸ் ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக. ஆகவே யோசித்து சிந்தித்து தனது வாக்கை அளிக்க வேண்டும் என்று இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி தென்காசி வாழ்கிற மக்களுக்கு, தொகுதி மக்களுக்கு கேட்டுக்கொள்கிறது. அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் ஷேக், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.